வணக்கம். இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ஒரு புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுறேன். கட்டி பெருங்காயம் இதை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நல்லா செவந்து வந்த பிறகு இதை நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு செவந்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது அதே கடாயிலே அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து பூண்டு பல் ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறமா பச்சை மிளகா, இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பச்சை மிளகா காரம் தான், ஒரு 4-5 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம், சின்ன சைஸாக ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி, எல்லாமே ஒரு நார்மல் சைஸுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தண்டோடு சேர்த்துக்கலாம். இதை போட்டு இதை வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, புதினா வந்து அதிகமாக இருக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சிலாம் கம்மியாக இருக்கணும். இதை போட்டு இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. அப்போ தான் வந்து பச்சை நிறமாக இருக்கும், பசுமை நிறம் மாறாமல் இருக்கும். மஞ்சத்தூள் வந்து கீரை சமைக்கும் போதெல்லாம் போட்டோம்னாக்கா கீரை வந்து பசுமை நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து போட்ட புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில், அந்த கடலைப்பருப்பு இருக்கிற பிளேட்லேயே மாற்றி எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு எல்லாமே இப்போ ஒன்றாவே போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லாயிருக்கும். இது எல்லாமே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து தேவையான அளவு வந்து மிக்சி அலசின தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். திக்காக வேணும்னாலும் திக்காக எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக கரைக்கணுன்னாலும் கரைச்சிக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு, ஒரு மிளகா, கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்மளுடைய புதினா சட்னி இட்லிக்கு மேட்சாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.